இயேசு கிறிஸ்துவின் இனிதான இணையற்ற இன்ப நாமத்தில் உங்களை இந்த அருணோதயம் தியான நிகழ்ச்சியிலே நேரலையில் சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். நாங்கள் இன்றைய நாள் தியானத்திற்காக மத்தேயு எழுதிய சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வாக்கியம். இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, தகப்பன்மார்களே, இந்த நாட்களிலும் நாங்கள் எங்களுடைய சரீர சுத்தத்திலே அதிகம் நாங்கள் கவனம் செலுத்துகிறவர்களாய் இருக்கிறோம். சரீர சுத்தத்தை நாங்கள் செய்து அதற்கூடாக நாங்கள் எங்களுடைய தெய்வத்தை நாங்கள் பின்பற்றுகிறவர்களாக இருக்கிறோம். ஆம், அது தேவைதான். சரீர சுத்தம் நமக்கு அன்றாடம் அவசியமானதொன்று. அது எம்மை யார் என்று மற்றவர்களுக்கு முன்பதாக நிலைநிறுத்துகிறது. ஆனாலும் சரீர சுத்தம் மாத்திரமல்ல, அது மாத்திரமா எங்களை நிலைநாட்டும் இல்லை. அது மனுஷருடைய பக்கமாக அது ஒரு பக்கம் சரி, ஆனால் மறுபக்கமாக தெய்வத்தின் பார்வையிலே, வல்லமையுள்ள சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய பார்வையிலே சரீர சுத்தத்தை விட மாறாக இருதய சுத்தமே அவசியமாக இருக்கும். சரீர சுத்தத்தை கை கொள்ளுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லவில்லை. இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் அந்த மெய்யான தேவனை தரிசிப்பார்கள். ஆம், இருதயத்திலே எங்களுக்கு கள்ளம், கபடம், அசுத்தம், அக்கிரமம், பொல்லாத சிந்தைகள், சுபாவமற்ற காரியங்கள் இல்லாமல் போனால் அதுதான் உண்மையான ஆராதனையாக இருக்கும். எங்களுடைய இருதயம் கர்த்தருக்கு முன்பதாக பரிசுத்தமா இருக்கின்ற பொழுது நாங்கள் எங்களை தேவனுக்கு முன்பதாக தூப வர்க்கங்களாக, பானபலிகளாக பார்க்க முடியும். எங்களுடைய சரீரம் சுத்தமாக இருந்தால் தான் தேவனை தேட முடியும் என்று அல்ல. எங்களுடைய இருதயம் சுத்தமாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காகவே எங்களுடைய சரீரமும் சுத்தமாகும். எனவே இது ஒரு நியமமாக நாங்கள் எடுத்துக்கொள்ளாமல் எங்களுடைய நாளாந்த பழக்க வழக்கமாக நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆம், எவன் ஒருவன் சரீர சுத்தத்தோடு இருக்கிறானோ அவனுடைய இருதயமும் சுத்தமாய் இருக்கிறது என்பதை இந்த வேதம் அழகாக காண்பிக்கின்றது. அப்படிப்பட்டவர்களே தேவனை முழு இருதயத்தோடும் முழு விருப்பத்தோடும் முழு சந்தோஷத்தோடும் ஆராதிக்க முடியும் என்பதை இந்த காலை தியான நேரத்திலே நாங்கள் உன்னிப்பாக அவதானிக்கின்றோம். எனவே நாங்கள் ஜெபம் செய்வோமா? வல்லமையுள்ள மகத்துவமுள்ள தேவனே, இந்த அதிகாலை அருணோதய தியான நிகழ்ச்சியினூடாக எம்மவர்களை நாங்கள் சந்திக்க எங்களுக்கு உதவி செய்த தயவுக்காய் நன்றி. ஆமாண்டவரே, இருதயத்திலே சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், நாங்கள் தேவனை தரிசிப்போம் என்கின்ற அந்த நிச்சயத்தை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். ஆண்டவரே, நாங்கள் இதை எங்களுடைய வாழ்வியலிலே அப்பியாசப்படுத்திக் கொள்ள உதவி செய்யுங்கள். நாங்கள் நடமாடுகிற நிரூபங்களாக எங்களை மாற்றிக்கொள்ள உதவி செய்யுங்கள். உம்முடைய வல்லகரமங்களை தாங்கட்டும், பலப்படுத்தட்டும். வல்லமையுள்ள இயேசுவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கின்றோம் நல்ல பிதாவே, ஆமென்.